ஹாய் friends, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்களா சூப்பராக இருக்கோம். நீங்கள் கேட்க மாட்டீங்க, நாங்களா சொல்லிக்கிறோம் அப்படிதான் சூப்பராக இருக்க முடியாது. இங்கே பாருங்க, என் தங்கச்சி வெயிட்டை கம்மி பண்ணிருச்சு. என்னால் தான் வெயிட்டை கம்மி பண்ண முடியல. இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, அப்படியே சிம்ரனா ஸ்லிம்மாக இருக்கு பாருங்க. இவர் தான் எங்கள் ஐயா, எங்கள் வீட்டு மூணாவது சிங்கக்குட்டி. பேர் வைக்க போகிறோம். மா வரிசையிலையும் மூ வரிசையிலும் பேர் வைக்க போகிறோம் நாங்களும். கார்த்தியா, நீ பேர் யோசிச்சு வச்சிருக்கியா? பேர் யோசிச்சு வச்சிருக்கான். எனக்கு நானும் யோசிச்சிருக்கேன். உங்களுக்கு பிடிச்ச பேரை நீங்களும் சொல்லுங்க. மற்றவங்க பாரு, நாங்கள் காப்பி பண்ணி சொல்லலை, எல்லா பேரும் சொல்லுங்க சொல்லுங்கன்ட்டு நாங்கள் நாங்களாக தான் சொல்லிக்கிட்டு இருக்கோம். இந்த சூர்யாட்டையும் கேட்கணும் எங்கள் அக்காட்ட. அதனால் நீங்கள் மறக்காமல் பேர் சொல்லுங்கள். மறக்காமல் மூ வரிசையிலையும் மா வரிசையிலையும் ஏதாவது நல்ல பேர் இருந்தால் நீங்கள் சொல்லுங்கள், அதை மறக்காமல் வைக்கிறோம். அப்படித்தாங்க பேசுவேன். எல்லாம் கோச்சுக்கிறாதீங்க. நான் பேசுறது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள். வேற என்ன சொல்லுவாங்க? ஒன்றும் சொல்ல தெரியாதுங்க எனக்கு, இதைத்தாங்க சொல்ல தெரியும். மறக்காமல் subscribe பண்ணுங்கள், மறக்காமல் பேரையும் சொல்லுங்கள். பாய்.